மாணவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்தின் முதல் நாள் காலையில் உங்களை பார்ப்பது மிகுந்த சந்தோஷம். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். இப்போதான் புதிய வருஷத்துக்குள்ள நம்ம நுழைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள 4 மாதங்கள் வேகமாக ஓடிட்டு இப்போ 5வது மாதத்திற்குள்ள ஒரு புதிய மாதத்திற்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தான் சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நம்ம ஆண்டவர் எப்பவுமே அவர் வாக்கு தத்தங்களின் தேவன். அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் சொன்னா அப்படியே செய்வார். கடந்த மாதமெல்லாம் நீங்க ஒருவேளை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நிச்சயமா நிறைவேற்றிருப்பார். ஒருவேளை இதுவரைக்கும் அந்த வாக்கு தத்தம் நிறைவேறாம இருந்தா இந்த மாதத்தில் கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். முதலாவது வாக்கு தத்தத்தை நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவர் எனக்கு தான் இந்த வாக்கு தத்தம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசித்து நீங்க அதற்காக ஜெபம் பண்ணீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். இந்த மே மாதத்திற்கென்று ஆண்டவரே என்ன வாக்குத்தத்த வசனத்தை உங்க பிள்ளைகளுக்காக சொல்லி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனம் தான் இது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த மே மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். என் மகனே, என் மகளே, இந்த மாதத்துல நான் உன்னை விசாரிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்க சூழ்நிலையில் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலைமை வழியா நீங்க கடந்து வந்தாலும், நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலைமையை சந்தித்து கொண்டிருந்தாலும், இந்த சூழ்நிலைமையில என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, நான் எப்படி இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன்னா, என்னுடைய நிலைமையை நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இந்த கஷ்டத்துல யாராவது என்னை கொஞ்சம் விசாரிச்சா, யாராவது என்கிட்ட கொஞ்சம் நல்லா அன்பா பேசினா நல்லா இருக்கும். ஆனா ஒருத்தரும் என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்க என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய நண்பர்கள் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தெரிந்த உறவினர்கள் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, நான் விசாரிப்பற்ற நிலைமையில நான் இருக்கிறேனே, என்னை யாராவது விசாரிச்சா நல்லா இருக்கும், ஆனா யாருமே விசாரிக்கல அப்படின்னு சோர்வோட கலக்கத்தோட இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன் வீட்டுக்கு வந்து இன்றைக்கு நான் உன்னை விசாரிப்பேன், இன்றைக்கு நான் உன்னை விசாரிப்பேன். பொதுவா இந்த உலகத்துல பொதுவா மனிதர்களிடத்துல ஒரு பழக்கம் உண்டு. நமக்கு ரொம்ப நெருங்கின ஒரு சிலரை நம்ம என்ன செய்வோம்னா அடிக்கடி விசாரிப்போம். அப்படித்தானே? எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க, உங்க குடும்பத்துல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, உங்க குடும்பத்துல எல்லாரும் சுகமா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், விசாரிப்போம். ஆனா கொஞ்ச நாள் ஆக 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 அதுக்கடுத்து நம்ம என்ன செய்வோம்னா அந்த விசாரிக்கிறதை விட்டு நம்ம மறந்து போயிடுவோம். அப்படிதானே? மறந்துடுவோம். ஆனா மனிதர்கள் இந்த உலகத்துல நம்ம விசாரித்தாங்க அப்படின்னா அவங்க விசாரிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமும் நடக்க போறது இல்லை. அப்படிதானே? ஒருவேளை மனிதர்கள் நம்மளை விசாரிச்சாங்க அப்படின்னா ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளை பார்த்து விசாரிச்சுட்டு நம்மளை பரிதாபப்படுவாங்க. ஐயோ இவனுக்கு இப்படிப்பட்ட கஷ்டமா, இப்படிப்பட்ட வியாதியா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, விசாரிப்பாங்க, பரிதாபப்படுவாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம படுற கஷ்டத்தை, பாடுகளை, வேதனைகளை பார்த்துட்டு விசாரிச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா நம்மளை குற்றப்படுத்துவாங்க. இவன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், இவன் ஏதாவது கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சிருப்பான், அதான் கடவுள் வந்து இவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளையே விசாரிச்சுட்டு நம்மள என்ன செய்வாங்க, குற்றப்படுத்துவாங்க. இதுதான் மனிதனுடைய விசாரிப்பு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விசாரித்தார் அப்படின்னா, ஆண்டவர் இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையில உங்களை விசாரிச்சார் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாய் அவர் ஒரு அற்புதம் செய்வார். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த மாதத்துல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க ஊழியத்துல என்ன கேட்கறதுக்கு யாரும் இல்லையே, என்னை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, என்கிட்ட அன்பா பேச யாரும் இல்லையேன்னு சொல்லி கலங்கிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்ற 1ஆம் தேதியிலிருந்து உங்களை விசாரிக்க போகிறார். மனிதன் விசாரித்தால் உங்களை பார்த்து பரிதாபப்படுவான், மனிதன் விசாரித்தால் உங்களை குற்றப்படுத்துவான். ஆனா ஆண்டவர் விசாரிக்க ஆரம்பித்தால் இந்த மாதம் இன்றையிலிருந்து உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர். அவர் விசாரித்த உடனே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். அவர் சொல்லுகிறார், இந்த மாதம் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால், இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவர் அவர் நம்மை விசாரிப்பார். ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர். எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர் அவருடைய அனுபவத்தை ஒரு முறை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். அவர் வேதாகம கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவங்களுக்கு சொந்த ஊர் நாகர்கோயில். அவர் திருச்சி பட்டணத்துல அவர் வந்து ஒரு வேதாகம கல்லூரியில படித்துக் கொண்டிருந்தார். அந்த காலத்துல போன் வசதி எல்லாம் அவ்வளோ கிடையாது. இவங்க அப்பா அம்மாவுக்கு படிப்பறிவு அவ்வளோ கிடையாது. அந்த காலத்துல ஒரு ஆளை தொடர்பு கொள்ளணும்னா லெட்டர் எழுதி தான் அவங்கள தொடர்பு கொள்ளணும். அப்ப பைபிள் காலேஜில் கூட படிச்சவங்க எல்லாருடைய அப்பா அம்மாலாம் நல்லா படிச்சவங்க, நல்ல ஊழியக்காரங்களோட பிள்ளைங்க. அவங்கெல்லாம் அடிக்கடி அவங்களுக்கு லெட்டர் போடுவாங்க. அடிக்கடி அந்த ஆபீஸ்ல இருக்கிற போனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசுவாங்க. இவங்க கிட்ட போன் வசதியும் கிடையாது, இவங்க கிட்ட லெட்டர் எழுதுற அந்த ஞானமும் அவங்க அப்பா அம்மாவுக்கு கிடையாது. இந்த சூழ்நிலையில இந்த ஊழியக்காரர் மன சோர்வு, ஆண்டவரே நான் உங்க ஊழியம் செய்வதற்காக இந்த வேதாகம கல்லூரியில படிச்சிட்டு இருக்கிறேன், ஆனா என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, எனக்கு என்ன நீ சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கிறியா, நீ வந்து படிக்கிறியா, நீ எப்போ ஊழியத்துக்கு வருவ, இப்படி கூட என்கிட்ட அன்பா பேச யாருமே இல்லையே, என்னை விசாரிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு ஒரு நாள் ஜெபம் பண்ணாராம். அப்பதான் ஆண்டவர் சொன்னாராம், உன்னை தகப்ப விசாரிக்காட்டா என்ன, உன் தாய் விசாரிக்காட்டா என்ன, உன் குடும்பத்தில் உள்ள நண்பர்கள் உன்னை விசாரிக்காட்டா என்ன, நான் உன்னை விசாரிக்கிறவரா இருப்பேன், நான் உனக்கு அற்புதம் செய்வேன் ஆண்டவர் சொல்லி. பாருங்க, குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளே கர்த்தர் அந்த ஊழியக்காரரை விசாரிக்க ஆரம்பித்தார். அந்த ஊழியக்காரர் வேதாகம கல்லூரியில படித்து முடித்துட்டு இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்துல பெரிய ஒரு ஊழியக்காரரா இருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய திருச்சபையில ஆயிரம் ஆயிரமான ஆத்துமாக்கள் ஒவ்வொரு நாளும் அந்த விசுவாசிங்கெல்லாம், பாஸ்டர் எப்படி இருக்கிறீங்க, பாஸ்டர் உங்களுக்காக ஜெபம் பண்ணணுமா, பாஸ்டர் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, பாஸ்டர் எதுனாலும் நாங்க உங்களுக்கு செய்யறோம்னு சொல்லி இன்றைக்கு அந்த ஊழியக்காரரை அங்க இருக்கிற எல்லாரும் விசாரிக்கும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கும்போது எல்லாரும் விசாரிச்சாங்க, நான் நல்லா ஆசீர்வாதமா இருக்கும்போது எல்லாரும் என்கிட்ட அன்பா பேசுனாங்க, எங்க சொந்தக்காரங்க அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க, நான் சின்ன சுகம் இல்லைன்னா கூட எப்படி என்னாச்சு, என்னோட பேச்சுல கூட சின்ன மாற்றம் வந்தா கூட ஏன் நீ பேச மாட்டேங்கிற, ஏன் நீ இப்படி இருக்கிறேன்னு சொல்லி விசாரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு யாருமே எனக்கு போன் கூட பண்றது இல்ல, யாருமே என்கிட்ட சரியா பேசுறது இல்ல. நான் தனியா அழுதுகிட்டு இருக்கிறேன், நான் தனியா வேதனையோட இருக்கிறேன், ராத்திரி நான் யாருக்கும் தெரியாம தனியா அழுகிறது யாருக்குமே தெரியாது நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். உங்க கண்ணீரை விசாரிக்கும்படி கர்த்தர் இந்த மே மாதம் உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் செய்ய போகிறார், உங்க வீட்டுக்குள்ள ஒரு அற்புதம் செய்ய போகிறார். இந்த மே மாதத்திலிருந்து அவர் உங்களை விசாரிப்பார், அவர் உங்களை விசாரிப்பார். ஆண்டவர் விசாரித்தா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்? இந்த மாதம் கர்த்தர் உங்களை விசாரிக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வரும்னு சொல்லி ஒரு 3 காரியத்தை வேகமா சொல்லி உங்களுக்கு நான் ஜெபிக்க போறேன். நிச்சயமா இந்த மாதம் ஆண்டவர் உங்களை விசாரிக்கும் போது இந்த 3 விதமான ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரும். பாருங்க, முதலாவது கர்த்தர் விசாரிக்கும் போது உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா, யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம். யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம். அந்த வசனம் இவ்விதமா சொல்லுகிறது. 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஆண்டவர் சொல்றாரு, மகனே, நான் உன்னை எதுக்காக விசாரிக்கிறேன் தெரியுமா? இந்த மாதம் நான் உன்னை விசாரிப்பேன் ஏன் வாக்கு கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? நான் உன் குடும்பத்தை, உன் தனிப்பட்ட வாழ்க்கைய, உன் வீட்டை நான் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டா உன் வீட்டில் இருக்கிற எல்லா குறைவும் நிறைவாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை விசாரிக்க ஆரம்பிச்ச உடனே உங்க குடும்பத்துல இருக்கிற குறைவு, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற குறைவு, ஒருவேளை பல வருஷமா இந்த குறைவு இருக்குதுயா, பல வருஷமா என் குடும்பத்துல இந்த குறைவு, இந்த ஆரோக்கிய குறைவு, இந்த ஆசீர்வாத குறைவு, இந்த சமாதான குறைவு, இதெல்லாம் பல வருஷமா என் குடும்பத்துல காணப்படுகிறதுன்னு சொல்லி நீங்க இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், என் மகளே, இந்த மாதம் நான் உன்னை விசாரிக்க போறேன், உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைவும் மாறும். பல வருடங்களா நீ சந்தித்துட்டு இருக்கிற குறைவு மாறும், பல மாதமா நீ சந்தித்துக்கிட்டு இருக்கிற குறைவு மாறும்.
வேதத்துல பாருங்களேன், மனுஷன் விசாரிக்கிறதுக்கும் ஆண்டவர் விசாரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க 1 சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. 1 சாமுவேல் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பாத்தீங்கன்னா, அங்கே ஒரு குடும்பத்துல பாருங்களேன், ஒரு கணவர் தன் மனைவியை விசாரிக்கிறார். அவர் எப்படி விசாரிக்கிறார் பாருங்க. அவள் புருஷனாகி எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றார். இங்க அன்னாளை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அன்னாளுக்கு ஒரே ஒரு குறைவு. என்ன குறைவு அப்படின்னா, அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லை அப்படிங்கிற குறைவுனால அவளுடைய சக்களத்தி அவளை வந்து விசனப்படுத்துறா, அவளை ரொம்ப கேவலப்படுத்துறா, அவளை ரொம்ப வேதனைப்படுத்துறா. இந்த சூழ்நிலையில அன்னாள் என்ன செய்யறா அப்படின்னா, அன்னாள் அழுதுகிட்டே இருக்கிறா, சாப்பிட மாட்டேங்கிறா, அவ இருதயம் ரொம்ப சஞ்சலப்படுது. இப்போ ஒரு கணவர் வந்து கேட்கிற, ஏமா நீ அழுகிற, ஏன் சாப்பிடாம இருக்கிற, நீ சாப்பிடு, நான் உன் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறேன், நான் எவ்வளவு ஒரு பாசமா இருக்கிறேன்னு சொல்றாரு. பொதுவா இந்த உலகத்துல மனுஷனால நம்ம குறைவை விசாரிக்க வேணா செய்யலாம், ஆனா அந்த குறைவை நிறைவாக்க முடியாது. புரியுதா? நம்ம வீட்டுல இன்னைக்கு கடன் என்கிற ஒரு குறைவு இருக்குது. என்ன பிரதர் இவ்வளவு கடன் எப்படி வாங்குனீங்க? ஐயோ பாவம் கடன் வாங்கிட்டீங்களோ அப்படின்னு அவங்கள விசாரிக்க மட்டும்தான் முடியும். ஆனா அந்த கடன் பிரச்சனையை அவங்களால மாற்ற முடியாது. ஐயோ பிரதர் இந்த வியாதி அவங்களுக்கு வந்துட்டு, ஐயோ இந்த வியாதியில வந்தவங்க என்ன பாடுபடுவாங்க, உங்களுக்கு ரொம்ப வலிக்கும்ன அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்க குறைவை அவங்க விசாரிக்கலாம், ஆனா அந்த குறைவை நிறைவாக்க முடியாது. ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவை விசாரித்தார் என்று சொன்னால் அந்த குறைவு நிறைவாய் மாறும். கானாவூர் கல்யாண வீட்டுல அங்க திராட்சை ரசம் குறைவுபடுது. அங்க திராட்சை ரசம் இல்ல. திராட்சை ரசம் இல்லைன்னு அங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சது திராட்சை ரசம் குறைய ஆரம்பிச்சிச்சுன்னையும். ஆனா திராட்சை ரசம் குறைவானதை இயேசு விசாரித்த உடனே குறைவாயிருந்த திராட்சை ரசத்தை நிறைவாய் மாற்றி முன்னிலிருந்ததை விட, முன்பு இருந்த திராட்சை ரசத்தை விட அதிக ருசியுள்ள திராட்சை ரசமாய் கர்த்தர் மாற்றினார். இயேசு உங்க வாழ்க்கையை விசாரிக்க ஆரம்பித்துட்டா உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவு நிறைவாய் மாறும். இந்த மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையை விசாரிக்க போகிறார். பல வருஷமா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கல்ல, ஆண்டவரே ஆண்டவரே என் குடும்பத்துல இந்த ஒரே ஒரு குறைவு தான் ஆண்டவரே, என் பிள்ளை மட்டும் ரட்சிக்கப்பட்டா போதும், என் பிள்ளை ரட்சிக்கப்படலைங்கிற குறைவு, என் கணவர் மட்டும் திருந்திட்டா போதும், என்னுடைய குடும்பத்துல என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை கொடுத்துட்டா போதும், என் பிள்ளைக்கு இந்த வியாதி சுகமானா போதும், இந்த ஒரே ஒரு குறைவு தான் எனக்கு காணப்படுதுன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, மகளே உன் குறைவை நான் இந்த மாதத்துல விசாரிக்க போகிறேன். உன் குறைவை நான் விசாரிச்சுட்டு மத்த மனுஷங்க மாதிரி நான் போக மாட்டேன். உன் குறைவை நான் விசாரித்த உடனே உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும்.
உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நான் உன் வாழ்க்கையில இருக்கிற உன் வாழ்க்கையை, உன்னுடைய குறைவை விசாரிக்க ஆரம்பித்த உடனே உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். கர்த்தர் குறைவை விசாரித்தார். அவர் உங்களை விசாரிக்கிற ஆனபடியால் அவர் உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த மாதம் உங்களை விசாரிப்பேன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அவர் விசாரிக்கும் போது முதல்ல என்ன நடக்கும்னா, உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவு எல்லாம் நிறைவாய் மாறும். ரெண்டாவது, ஆண்டவர் உங்களை விசாரிச்சார்னா என்ன நடக்கும்? எஸ்தரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வசனம் 1-2 அந்த சம்பவத்தை வாசிங்கன்னா, எஸ்தர் 6ஆம் அதிகாரம் வசனம் 1-2. அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியால் கால வர்மத்தங்கள் எழுதியிருக்கிற நடவடிக்கைகள் புஸ்தகங்களை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளிகள் ராஜாவின் 2 பிரதானியாகிய பிற்காசானும் தேசாரும் ராஜாவாகிய அகஸ்வேரின் கை போடாதபடி செய்தியை கை போட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறதை வாசிக்கப்பட்டது. இந்த சம்பவம் உங்க அநேகருக்கு தெரிந்திருக்கலாம். அதாவது ஒரு ராஜாவை கொலை செய்வதற்காக 2 மனிதர்கள் திட்டம் போடுறாங்க. ராஜாவை கொலை செய்வதற்கு 2 பேர் திட்டம் போட்டாங்க. அந்த திட்டத்தை மொர்தெகாய் என்ன செய்தார் அப்படின்னா, அந்த திட்டத்திலிருந்து அவங்கள இது பண்ணி அவங்க திட்டத்தை மொர்தெகாய் தெரிஞ்ச உடனே அதை ராஜாவுக்கு அறிவித்து ராஜாவை அந்த அந்த கொலையிலிருந்து ராஜாவை காப்பாத்தினார். ஆனா காப்பாத்தின பிறகும் மொர்தெகாய்க்கு அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கல. அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கல. மொர்தெகாய் சாதாரணமா அரண்மனையில வாசல்ல வேலை பார்க்கிற ஒரு சாதாரண மனுஷன், சாதாரண ஒரு வாட்ச்மேன் கூட நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். ஆனா அந்த மொர்தெகாயை ராஜாவை கொலை செய்ய வந்த மனிதர்களுடைய கையிலிருந்து ராஜாவை காப்பாத்தினார். ஆனா அதற்கு ஏற்ற பலன் என்ன செய்யல அப்படின்னா கிடைக்கல. இந்த மொர்தெகாய்க்கு விரோதமா ஆமான் அப்படின்னு சொல்லி ஒரு பொல்லாத மனிதன் எழும்பி வரான். அந்த பொல்லாத மனிதன் என்ன செய்யறான்னா, எப்படியாவது இந்த மொர்தெகாயை என்ன செஞ்சிடணும்னா அழித்து போட்டுறணும், இந்த மொர்தெகாயை கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவன் தந்திரமாய் அவன் என்ன செய்யறான், ஒரு காரியத்தை ரெடி பண்றான். ஆனா பாருங்க, ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னா, இந்த மொர்தெகாய் பட்ட பாடுகளுக்கு, இந்த மொர்தெகாய் பட்ட பாடுகளுக்கு பலன் இல்லை. அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார், அவர் செய்ய வேண்டிய வேலை அது கிடையாது. ஆனா அவர் அந்த காரியத்தை செஞ்சிட்டாரு, ராஜாவை காப்பாத்தினாரு. ஆனா ராஜாவை காப்பாத்தி ராஜாவுக்கு உதவி செஞ்சதை கூட யாருமே விசாரிக்கல. ஆனா ஆண்டவர் பாருங்க என்ன செய்தார் அப்படின்னா, இந்த மொர்தெகாய் பட்ட பாடுகளுக்கு பலன் கொடுக்கும்படி கர்த்தர் இந்த மொர்தெகாயை விசாரித்தார். கர்த்தர் இந்த மொர்தெகாயை விசாரித்தார். இன்னைக்கு ஒருவேளை நான் ஆண்டவருக்கு உண்மையா ஊழியம் செய்யறேன், ஆண்டவருக்கு சாட்சியா வாழ்றேன், ஆண்டவருக்கு பிரியமா செய்யறேன், ஆனா இன்னும் எனக்கு ஒரு நன்மையும் கிடைக்கல, ஒரு ஆசீர்வாதம் இல்லை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க பட்ட பாடுகளுக்கு பலன் கொடுக்கும்படி கர்த்தர் இந்த மாதம் உங்களை விசாரிப்பார். கர்த்தர் இந்த மாதம் உங்களை விசாரிப்பார். பாருங்க, கர்த்தர் விசாரிக்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும் தெரியுமா?
எந்த ஆமான் யார் மொர்தெகாயை கொலை செய்யும்படி எழும்பினானோ அந்த ஆமானுக்கு முன்பாகவே கர்த்தர் மொர்தெகாயை மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு உங்களை பொல்லாத மனிதர்கள் உங்களை எப்படியாவது அழிச்சிடணும், உங்களை எப்படியாவது இல்லாம பண்ணிடணும், உங்களை எப்படியாவது இந்த ஊரை விட்டே விரட்டிடணும், இந்த இடத்துல ஊழியம் செய்ய விடக்கூடாது, இந்த இடத்துல உங்களை இருக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லி பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்பலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ பட்ட பாடுகள், நீ செய்த ஊழியத்தை நான் விசாரிக்க ஆரம்பிச்சா எந்த பொல்லாத மனிதர்கள் உனக்கு விரோதமா எழும்புகிறார்களோ அவர்களுக்கு முன்பாகவே நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்தில் அவர் உங்களை விசாரிக்க போகிறார். இந்த மாதம் அவர் உங்களை விசாரிக்கும் போது நீங்க பட்ட பாடுகளுக்கு பலன் வருகிற மாதமா இந்த மாதம் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ யாராவது ஒருத்தர் நம்ம தெருவில் நடந்து வராங்கன்னு வைங்களேன். அவங்க வரும்பொழுது ரோடு எல்லாம் நல்லா நீட்டா இருக்கணும், நல்லா சுத்தமா இருக்கணும். ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சாக்கடை ஏதோ ஒரு கழிவு தண்ணி போகுதுன்னு வைங்களேன், அவங்க பார்த்து இது என்னப்பா சாக்கடை அப்படின்னு அவங்க கேட்டா போதும், மறுநாளே அதை என்ன செஞ்சிருவாங்க, கிளியர் பண்ணிடுவாங்க. அப்படிதானே? மறுநாளே இந்த இடத்துல சுத்தமா என்ன செஞ்சிருவாங்க, மாத்திடுவாங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இந்த மாதம் விசாரிக்கும் போது நீங்க பட்ட பாடுகளுக்கு பலன் வரும். சாதாரணமா இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ராஜா ஒரு மந்திரி விசாரித்தாலே அப்படி ஒரு மாற்றம் நடக்கும் என்று சொன்னால், அப்படி ஒரு மாறுதல் உண்டாகும் என்று சொன்னால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோக ராஜா உங்க வாழ்க்கையை விசாரிக்கும் போது உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பாழாய் கிடக்கிறதோ, எதெல்லாம் மூடப்பட்டு கிடக்கிறதோ, எதெல்லாம் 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 நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் சரி பண்ணும்படி, அதிலெல்லாம் மாறுதல் உண்டாகும்படி கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். கடைசியாக ஆண்டவர் உங்களை விசாரித்தா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்? யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் வசனம் 10-11. யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 10-11. இயேசு நிமிர்ந்த அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். மூன்றாவது, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை விசாரித்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, கர்த்தர் நமக்கு மறுவாழ்வு தருவார், ஒரு புதிய வாழ்க்கையை தருவார். இங்க பாருங்க, விபச்சாரத்திலே கையும் களவுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை இயேசுவினிடத்துல கொண்டு வருகிறாங்க. அவங்க இயேசுவினிடத்துல கொண்டு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவ விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிச்சிட்டோம், அதனால இவளை என்ன செய்யணும்னா மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், அதோட அவளோட வாழ்க்கை முடிஞ்சது. எல்லாருடைய கையிலும் கல் இருக்குது. இயேசு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த கல்லை கொண்டு அந்த விபச்சாரம் பண்ண ஸ்திரீ எரிஞ்சு கொன்றுவாங்க.
அவ வாழ்க்கை முடிஞ்சது. ஆனா இயேசு அவ ஒருவேளை அந்த விபச்சாரம் என்கிற பாவத்துல அவ எப்படி விழுந்தா அப்படின்னு யாருமே என்ன செய்யல, விசாரிக்கல. அந்த விபச்சாரம் பண்ணப்பட்ட அந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னா, விபச்சாரத்துல கையங்களவுமா பிடிச்சிட்டோம் ஒரு ஸ்திரீன்னு கொண்டு வராங்க. அந்த இடத்துல விபச்சாரம் பண்ண ஸ்திரீ தான் இருக்கிறா. அந்த இடத்துல கூட விபச்சாரம் பண்ண ஆணை காணும், ஆண் அந்த இடத்துல இல்ல. ஒருவேளை விபச்சாரம் பண்ண அந்த ஸ்திரீ ஒருவேளை தன்னுடைய ஆசை இச்சையினால் அந்த விபச்சாரம் பண்ணாலா, இல்ல பணத்துக்காக விபச்சாரம் பண்ணாலா, இல்ல தன்னுடைய குடும்பத்தோட வறுமைக்காக விபச்சாரம் பண்ணாலா, அவளை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்ல. அவ்வளவுதான், அவளோட வாழ்க்கை முடிய போகுது. ஆனா இயேசு வாழ்க்கை முடிவுக்கு கடைசி நிமிஷத்துக்கு வந்த அந்த பெண்ணை பார்த்து அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? எல்லாரும் கையில கல் எடுத்து வச்சுட்டு நிக்கிறாங்க. ஆனா இயேசு என்ன பண்ணார்னா, அந்த விபச்சாரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீய இயேசு விசாரிக்கிறார். இயேசு விசாரிக்கிறார். அவர் விசாரிச்சுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? போ, இனி பாவம் செய்யாதே. மரணத்திற்கு நேராய் பாவத்தை செய்து மரணத்திற்கு நேராய் போய் கொண்டிருந்த அந்த விபச்சாரத்துல கையுங்களவுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீக்கு இயேசு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி மறுவாழ்வு கொடுத்தார். இயேசு விசாரித்தால் உங்க வாழ்க்கை மறுரூபமா மாறும். இன்றைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு பாவத்துல சிக்கி அகப்பட்டு இந்த பாவத்துல இருந்து என்னால வெளியே வர முடியல, இந்த வெளியிலையும் நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன்னு வெளியும் சொல்ல முடியாது, சொன்னா எனக்கு தான் அவமானம், நான் எப்படி இந்த பாவத்தை விடுவேன், எப்படி இந்த பாவத்துல இருந்து வெளியே வருவேன் நீங்க நினைக்கலாம். எனக்கு மறு வாழ்வு இல்லை, அவ்வளவுதான், இந்த பாவத்துல என் வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். இல்ல சகோதரனே, இல்ல சகோதரியே, இயேசு உங்ககிட்ட தான் பேசுறாரு. உனக்கு இன்னைக்கு ஒரு மறுவாழ்வு தரப்போறாரு. இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், இயேசுவே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, எனக்கும் மறுவாழ்வு தாருன்னு சொல்லி நீ கேட்டீனா உனக்கு அவர் மறுவாழ்வு தருவார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களை விசாரிப்பார். இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களை விசாரிப்பார். கர்த்தர் இந்த புதிய மாதத்துல உங்களை விசாரிக்கும் போது என்ன நடக்கும்னா, உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைவுகளும் நிறைவாய் மாறும். முதலாவது. ரெண்டாவது, ஆண்டவர் உங்களை விசாரிக்கும் போது உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்னா, நீங்க பட்ட பாடுகளுக்கு பலன் உண்டாகும். கடைசியாக ஆண்டவர் உங்களை விசாரிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை, உங்களுக்கு மறு வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுக்கு அவர் விசாரி மறு வாழ்வு உங்களுக்கு தருவார், ஒரு புதிய வாழ்க்கையை தருவார். மூணு காரியம் மறந்துடாதீங்க. தினந்தோறும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்னை விசாரிச்சீர்னா என் வாழ்க்கையில இருக்கிற குறைவு நிறைவாய் மாறும். நீர் என்னை விசாரித்தீர் என்று சொன்னால் நான் பட்ட பாடுகளுக்கு பலன் வரும். நீர் என்னை விசாரிக்க ஆரம்பித்தால் எனக்கு மறுவாழ்வு வரும் என்று சொல்லி தினந்தோறும் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் இன்றையிலிருந்து உங்க வீட்டுல வந்து உங்களை விசாரிக்க ஆரம்பிக்கிறார். இன்றையிலிருந்து ஒரு அற்புதம் நடக்க போகுது. நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? இப்போ உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, நல்ல ஒரு புதிய மாதத்தின் முதல் நாளை காண செய்த தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதமெல்லாம் எங்களோடு கூட இருந்து எங்களை அற்புதமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் நடத்தினீர். இந்த புதிய மாதம் ஆண்டவரே, இந்த மே மாதத்தை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமா இருக்கட்டும். இந்த மாதம் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நான் உன்னை விசாரிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த மாதத்துல ஆண்டவரே என்னை விசாரிக்க யாருமே இல்லையே, என்கிட்ட அன்பா பேச யாருமே இல்லையே, ஆண்டவரே நான் தன்னந்தனிமையில தனிமையில இருக்கிறேன், வேதனையில இருக்கிறேன், துக்கத்துல இருக்கிறேன், பாடுகள்ல இருக்கிறேன், கவலையில இருக்கிறேன்னு சொல்லி இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்துல ஆண்டவர் இன்றைக்கு நீர் அவரை விசாரிப்பீராக. நீர் விசாரிக்க ஆரம்பிச்சா கவலைகள் மாறும். நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சா அவங்க இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் மாறும். நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சா அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆண்டவரே அப்பா, இந்த மாதம் நீர் வாக்கு கொடுத்தபடி நீர் விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைவு நிறைவாய் மாறும். இப்பொழுது இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல இவங்க குடும்பத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல எல்லாம் குறைவு காணப்படுகிறதோ அதையெல்லாம் இப்ப நீங்க விசாரிங்க ஆண்டவரே. அதையெல்லாம் இப்ப நீங்க விசாரிங்க ஆண்டவரே. நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். என் குடும்பத்துல இந்த குறைவு இருக்குது, என் தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த குறைவு இருக்குது, ஆனா யார்கிட்டயும் வெளியே சொன்னா ஆண்டவரே மனிதர்கள் விசாரித்து விசாரித்து என்ன வந்து அவங்க பரிதாபப்பட்டாங்க, என்ன குற்றப்படுத்தினாங்க. ஆனா ஆண்டவரே இன்னைக்கு என்ன நீர் விசாரியும் என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக. நீர் விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது குறைவு நிறைவாய் மாறும். ஆண்டவரே நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சா அவங்க பட்ட பாடுகளுக்கு பலன் உண்டாகும். ஆண்டவரே அவங்க பட்ட பிரயாசத்துக்கு பலன் உண்டாகும். ஆண்டவரே அன்னைக்கு அழிக்க நினைத்த ஆண்டவரே ஆமோன் மொர்தெகாய் அழிக்க நினைத்த பொழுது மொர்தெகாய் செய்த மொர்தெகாய் பட்ட பாட ஏசப்பா நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த ராஜாவுக்கு தூக்கத்தை வரவிடாம ராஜாவுக்கு ஞாபகப்படுத்தி மொர்தெகாயுடைய தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தினீங்களே, அதே போல ஆண்டவரே இந்த பிள்ளைகள் வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, ஊழியம் செய்யற இடத்துல நான் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு வேலை பார்த்தேன், ஆனா நான் பட்ட பாடுக்கு எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லி யாரெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ இயேசுவின் நாமத்தில் இந்த மாதம் அவர்கள் பட்ட பாடுகளுக்கு பலன் வருவதாக, பட்ட பாடுகளுக்கு பலன் வருவதாக. தகப்பனே மூணாவது நீங்க விசாரிக்க ஆரம்பிச்சா மறுவாழ்வு உண்டாகும். அந்த விபச்சாரத்துல கையும் களவுமா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீக்கு அப்பா அவளை விசாரிச்சு இனி பாவம் செய்யாதேன்னு பாவத்தை மன்னித்து அவளுக்கு ஒரு மறு வாழ்க்கை கொடுத்தீரே, ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்தீரே. இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே நான் தெரியாம இந்த பாவத்துல சிக்கிட்டேன், இந்த பாவத்துல வஞ்சிக்கப்பட்டுட்டேன், எப்படி இந்த பாவத்துல நான் விழுந்தேனே தெரியல, என்ன ஒரு விசம் மன்னிச்சு இந்த பாவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எனக்கு பரிசுத்தத்தை தாரும், எனக்கு மறுவாழ்வு தாரும் என்று சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அந்த பாவத்தின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, பாவத்தின் வல்லமைகள் அழிக்கப்படுவதாக. ஆண்டவரே இந்த மாதம் அப்பா ஸ்தோத்திரம் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு புதிய வாழ்க்கை தாரும், ஒரு புதிய புதிய நம்பிக்கையை தாரும், ஒரு புதிய எதிர்காலத்தை தாரும். இதோட என் வாழ்க்கை முடிஞ்சது, இந்த அடிமைத்தனத்தினால் விட முடியல என்று சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும், இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். தகப்பனே இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தை தாரும், சமாதானத்தை இழந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தாரும், கையின் பிரயாசத்தை பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாரும். ஆண்டவரே இந்த மாதத்துல ஆண்டவரே பரீட்சை எழுதி எக்ஸாமுடைய ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் செய்தி வர என் ஆண்டவரில் உதவி செய்வீராக. இதை அப்படி செய்வதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிக்கும் உமக்கே செலுத்துகிறோம். நீ பிரேசிமலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர். இந்த மாதம் இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை அவர் விசாரிப்பார். அவர் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். சோர்ந்து போகாதீங்க. டெய்லி காலையில எழுந்துச்சு ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோட இருங்க. இயேசு என்னை விசாரிக்கிற இருக்கிறாருன்னு சொல்லி தைரியமா இருங்க. அவர் விசாரிக்கும் போது அற்புதம் நடக்கும், குறைவு மாறும். God bless you.